முருகனுடைய கோவில் அந்த கோவிலில் ஒரு திருவிழா ஒரு வேலை நட்டு மேலே எழுதி இருக்கிறார்கள் வேல் உண்டு வினை இல்லை இது வரைக்கும் எனக்கு அந்த சொல்லுக்கு பொருள் தெரியாது என் தாய் சொன்ன அந்த சொல்லை வைத்துக்கொண்டு அந்த சொல்லுக்கு நான் விளக்கம் தேடுகிறேன் வேல் உண்டு வினை இல்லைன்னா என்ன அர்த்தம் வெரி குட் முருகன் இருக்க பயமே இப்படித்தானே சொல்லி கொடுக்கறாங்க அது கிடையாதுங்க வினைனா தீ வினை இல்லைன்னு சொல்லி தந்திருக்கிறோம் கிடையாது அர்த்தம் என்ன தெரியுமா வேல் இல்லை ஒன்னும் செய்யாது இரு சொல் அற அருணகிரிநாதருக்கு முருகன் தந்த பதில் இரு சொல் அற வந்ததே பிரவாகம் சொல் புரிகின்ற பொழுது இருக்கக்கூடிய விளக்கங்கள் சொல் புரியாத போது தெரிகின்ற விளக்கங்களை காட்டிலும் உயர்